எமோ எமோ
சின்னதுரை, என்னய்யா?
எமோ, நான் வேலைக்கு கிளம்பிட்டேன், போயிட்டு வரேன்னா அதை சொல்லிக்கு தான் உங்களை கூப்பிட்டேன். அப்புறம் உங்களுக்கு ஏதாவது சாயங்காலம் வாங்கிட்டு வரணும்னா சின்ன பொண்ணுகிட்ட சொல்லுங்க, அவ எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பி விடுவா, நான் பார்த்துட்டு வாங்கிட்டு வந்துடுவேன். ஏன்னா
ஆ சரி மக்களே, எனக்கு ஏதாவது தேவைன்னா நான் சின்ன பொண்ணுகிட்ட சொல்ல, என்ன நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ஆ சரிம்மா.
என்னங்க நீங்க என்ன வேலையை கிளம்பலையா? என்கிட்ட அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தியே, இன்னும் இங்கிருந்து என்ன கதை விட்டுட்டு இருக்கிறியா?
இல்லம்மா சின்ன பொண்ணு, அம்மாட்ட தான் பேசிட்டு இருந்தேன், இந்த கிளம்பிட்டேன்.
சோறு தரைக்கு கொஞ்சம் நேரம் ஆயிட்டுனா போதும், உடனே எனக்கு வேலைக்கு நேரம் ஆயிட்டு அங்க போகணும் இங்க போகணும், அங்க மீட்டிங் இருக்கு இங்க மீட்டிங் இருக்கு, இப்படி கடந்து லேட் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி என்கிட்ட சத்தம் போட்டியே. இப்ப என்னடா இங்க வந்து சாவகாசமா உங்க அம்மிட்ட கதை விட்டுட்டு இருக்கிறியா?
சரிம்மா, இதுக்கெல்லாம் இப்ப எனக்கு நேரம் இல்ல, எனக்கு நேரம் ஆயிட்டு, எதுனாலும் சாயங்காலம் வந்து பாத்துக்கிட்டேன், நான் கிளம்புங்க.
அதானே, என்கிட்ட பேசுறதுக்கெல்லாம் உங்களுக்கு நேரம் இருக்காது, உங்க அம்மா கிட்ட மட்டும் எத்தனை மணிக்கு ஒரு நாள் நின்று கதை விட்டுட்டு இருப்பிய. இருக்கட்டும் இருக்கட்டும், எங்க போயிருவீரு? சாயங்காலம் எப்படி இந்த வீட்டுக்கு வந்துதானே ஆகணும். ஏன் மருமலை இப்படி அவங்ககிட்ட இருந்து சண்டை போட்டு கிடக்கா? சண்டை போடாம பின்ன கொஞ்சம் சொல்றீங்களோ? நேற்றுக்கு அவருக்கு ஆஃபீஸ்ல இருந்து எனக்கு ஃபோன் பண்ணி ரெண்டு மூணு நாள் உங்க வீட்டுக்காரர் வேலைக்கே வரல, ஃபோன் அடிச்சாலும் எடுக்கவே மாட்டேங்கிறாரு, என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட கேட்காவ. இங்க என்னடானா இவரு தினமும் வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போறாரு, எங்க தான் போறாரோ தெரியல. அப்படியே மருமலை இவன் இப்படியே பண்ணிட்டு கிடக்கான். என்ன மருமலை அவன் இருக்கும்போது என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதானே? நான் கேட்டிருப்பேன்ல என்ன ஏதுன்னு. சரி சரி, சாயங்காலம் வருவாம்ல, அப்ப அவன்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். சாயங்காலம் வீட்டுக்கு வந்த பிறகு பேசிக்கிடலாம். ஆனா இன்னைக்கு இவன் வேலைக்கு தான் போறானா இல்ல வெளியே எங்கேயும் போறானான்னு தெரியலையே மருமலை. அதுக்கு தான் சீக்கிரம் ஆஃபீஸ் போயிட்டு ஆஃபீஸ் லேண்ட்லைன்ல இருந்து எனக்கு கால் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். ஃபோன் பண்ணலைன்னா சாயங்காலம் வீட்டுக்கு வந்துடாதேன்னு சொல்லி தான் அனுப்பியிருக்கேன். ஆமா மருமலை, நீ சொல்லேதான் சரி பார்த்துக்க. தினமும் அவன் ஆஃபீஸ் போன உடனே ஆஃபீஸ் போன்ல இருந்தே உனக்கு ஃபோன் பண்ண சொல்லு, அப்பதான் இவன் வேலைக்கு போறானா வேற எங்கேயும் போறானான்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ச்சே, இவன் இப்படிப்பட்ட பையனாவே இருந்திருக்கான், இவ்வளவு நாள் எனக்கு தெரியாம போச்சே, எப்படியெல்லாம் நம்மளை ஏமாத்திருக்கான் பாத்துக்க. அதுக்கு தான் அது அதுக்கு ஒரு ஆள் வேணும்னு சொல்லுது. நானா இருந்தா வயசானவன் சொல்லி என்ன எப்படியாவது ஏமாத்திருப்பான், உன்னையும் ஏமாத்த முடியுமா? சரி சரி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். உங்களுக்கு காப்பி போட்டு கொண்டாரட்டா? வேண்டாம் மருமலை, எனக்கு இப்போ ஒன்றும் காப்பி வேண்டாம். சரி, எப்போ வேணுமோ கேளுங்க, போட்டு தரேன். எமோ எமோ. என்ன முளை, என்ன சித்தி உனக்கு மூஞ்செல்லாம் தொங்கி போய் கிடக்கு? ஆமா நாத்து, எப்ப பார்த்தாலும் கலகலப்பா இருப்பா, இப்ப என்னடா மூஞ்ச தொங்க போட்டு வந்திருக்கா, என்னாச்சு? ஒன்னும் ஆகல அண்ணி. என்ன டீ மூஞ்ச தொங்க போட்டு நிக்க, கேட்டா ஒன்னும் ஆகலன்னு சொல்லுங்க. ஏமோ அது வந்து வந்து என்ன நாத்து வந்து வந்துன்னு இழுத்துட்டு இருக்கா, என்னன்னு சொன்னாதானே தெரியும்.
இல்லை அண்ணி, அதை சொன்னா நீங்க எப்படி எடுத்துக்கிடுவீங்கன்னு தெரியாது, அதான் சொல்லதுக்கு யோசிக்கேன்.
என்ன டீ நீ சொல்லதெல்லாம் பார்த்தா ஏதோ பெரிய வேண்டாத வேலையை செஞ்சு வச்சிருக்க போலயே.
பாத்தியாமா, சொல்லதுக்கு முன்னாடியே நீ இப்படி கோவப்படுதா?
எத்தை, அவ தான் சொல்லதுக்கு தயங்கல்ல, அவ என்னன்னு முதல்ல சொல்லட்டு, அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு யோசிக்கலாம். எடுத்த உடனே நீங்க கோவப்படாங்க. சரி டி, நான் ஒன்னும் கோவப்படல, என்னன்னு விஷயத்த சொல்லு.
நான் உங்கள்கிட்ட விஷயத்த சொன்னதுக்கு அப்புறம் நீங்க என்கிட்ட கோவப்பட மாட்டேன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் விஷயத்த சொல்லுவேன்.
நீ முதல்ல சொல்லுடி, நீ சொல்ல போற விஷயத்த வச்சுதான் அதை முடிவு பண்ணணும்.
நீ ஏச மாட்டேன்னு சொன்னாதான் நான் விஷயத்த சொல்லுவேன்.
சரி டி, சொல்லி தொலை.
எம்மோ, அது வந்து நான் ஒருத்தரை லவ் பண்ணுகேம்மா.
சே, இவ்வளவு தானா? இதை சொல்லிக்கு தான் இவ்வளவு நேரம் இழு இழுன்னு இழுத்தியாகும்.
எத்தை என்னத்தை பேசுறிய? அவ யாரையும் லவ் பண்ணுங்கன்னு சொல்லுங்க, நீங்க என்னடான்னா இவ்வளவுதானு சொல்றிய?
ஆமா மருமலை, உங்க காலம் மாதிரி எங்க காலம்லாம் இல்ல. இந்த காலத்துல லவ் பண்ணதெல்லாம் சாதாரண விஷயம்னு நீ தானே அடிக்கடி சொல்லுவா. இப்ப என்னடானா நீயே அதிர்ச்சியாவி நிக்கா.
எத்தை விஷயத்தை கேட்ட உடனே நீங்க விளக்க மாத்த எடுத்துட்டு வந்து நாத்து அடி அடின்னு அடி வெளுப்பியானு பார்த்தா நீங்க என்னடானா இப்படி பேசிட்டு இருக்கிறிய?
ஆமா மருமலை, எத்தனை நாள் தான் இவளை நம்ம வீட்லயே நம்ம கூடயே வச்சிட்டு இருக்க முடியும்? இவளுக்கு வயசாயிட்டே போகல, இவளுக்கும் கல்யாணம் பண்ணி புருஷ வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும்ல. இந்த சின்ன துறையிட்ட இவளுக்கு ஒரு மாப்பிள்ளை பாரு பாரு பாருன்னா அவன் கேட்கவே மாட்டேங்க. சரி அவளாட்டு பார்த்துருக்கா, இனிமே யார் என்னன்னு கேட்டு பேசி முடிக்கிறதை தான் பார்க்கணும். அதான் புத்திசாலித்தனம்.
புறவு என்ன, அதான் அத்தையை சொல்லிட்டாவல்ல, நாத்து ஒரு நல்ல நாளா பார்த்து அவரை குடும்பத்தோட வர சொல்லு, என்ன ஏதுன்னு பேசி முடிச்சிருவோம்.
சரிங்க அண்ணி. சே, என்ன இது விஷயத்த சொன்னோன்னா தையத்தக்க தையத்தக்கனே கடந்து குதிப்பாவ, நிறைய பிரச்சனை எல்லாம் உருவாகும். எப்படிதான் நம்ம சம்மதிக்க வைக்க போறோமோன்னு நினைச்சு என்னெல்லாமோ கற்பனை பண்ணிட்டு வந்தோம். இங்க என்னடானா ஒண்ணு இல்லாம உடனே சம்மதிச்சிட்டாவளே. சரி, எது எப்படி இருந்தா என்ன, நம்ம பிரச்சனை தீர்ந்து அவ்வளவுதான். இனிமே அவிய எல்லாத்தையும் பாத்துக்கிடுவாவ.
எத்தை நாத்து கல்யாணம் பண்ண வேண்டிய நேரம் வந்துட்டு, அப்போ வரதட்சணை நிறைய கொடுக்க வேண்டியது இருக்குமே, அதுக்கெல்லாம் நம்ம என்ன செய்ய போறோம்? நாத்துக்குன்னு ஏதாவது நகை சேர்த்து வச்சிருக்கிறீங்களா?
நகையா? நான் இங்க வேலைக்கே போறேன், நகையெல்லாம் சேர்த்து வைக்க.
புறம் எப்படி எத்தை கல்யாணம் பண்ணது?
நமக்கு ஒரு பைசா செலவு இல்லாம எல்லா செலவையும் மாப்பிள்ளை தலையிலேயே கட்டியிருந்தா பாத்துக்க. அப்பதான் இவியலுக்கெல்லாம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதோட அருமை தெரியும். இவ ஒருத்தி எல்லாத்துக்கும் போய் சாக்காயிட்டே இருக்கா. காப்பி ஆன் பண்ணி கேட்டால மறுமலை, இப்ப என்ன காப்பி ஆனா போ போய் போட்டு கொண்டா.
காப்பி ஏற்கனவே போட்டு தான் வச்சிருந்தேன், இருங்க போய் சூடு பண்ணி கொண்டாரேன்.
என்னட்டி சொல்லுதா, உன் மொபைலா இப்படி பண்ணுனா? ஆமாக்கா, என்ன பண்ண சொல்றியே நீ? என் மொவ தான், என் வயித்துல பிறந்தவ தான் இப்படி எல்லாம் பண்ணிருக்கா.
ஆமா, அதுக்கு நீ என்ன சொன்னா?
நான் என்னக்கா சொல்லுதுக்கு, நான் சொல்லதெல்லாம் இந்த வீட்டுல அப்படியே கேட்டுக்கிட்டா செய்ய போறாவ. அதான் நமக்கும் ஒரு வேலை மிச்சம் தானே, நம்ம பார்க்க வேண்டியதை அவளே பார்த்துட்டா. போறவ என்ன பேசி எடுத்து முடிச்சு வச்சிட வேண்டியதான். அதான் ஒரு நாள் கூட்டிட்டு வர சொல்லியிருக்கேன் வீட்டுக்கு, பார்த்து என்னன்னு பேசி முடிவு பண்ணணும். அதுக்கு தான் உனக்கு ஃபோன் அடிச்சேன்.
அப்படியா, சரி சரி, அதுவும் நல்லதுக்கு தான். ஆமா, இந்த காலத்துல நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணி என்ன நடக்க போகுது? ஓவரா நம்ம ஏதாவது பண்ணணும்னா அவிய பாட்டுக்கு அவிய இஷ்டத்துக்கு இழுத்துட்டு எடுத்துட்டு ஓடிடுவாவ. அதுக்கு பேசாம நம்மளே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் ரெண்டு பேருக்கும்.
ஆமாக்கா, அதனாலதான் நானும் இந்த முடிவு எடுத்தேன்.
ஆமா, என்னைக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்காவாமாவா?
என்னைக்கு நீ ஒன்னும் சொல்லலக்கா, கூட்டிட்டு வர சொல்லியிருக்கேன். என்னைக்கு கூட்டிட்டு வராளோ தெரியல. அதான் உன் காதுலையும் போட்டு வச்சேன். சரி, அவ கூட்டிட்டு வர நாள் நான் உனக்கு சொல்லுகேன், நீயும் வந்துரு. நீ வந்தாதான் எனக்கு கொஞ்சம் பக்கபலமா இருக்கும்.
சரி, அவ்வளவுதானே, சொல்லு, நான் வந்து நிக்கேன். சரி அப்போ வச்சிரட்டா?
ஆ சரிக்கா.
என்னத்தை இங்க வந்து இருந்து போன் பேசிட்டு இருக்கிறிய? யாருக்கிட்ட அப்படி இவ்வளவு நேரம் போன் பேசுனிய?
மறுமொழி நீயா? நீ எப்ப இங்க வந்தா?
அதான் நீங்க போன் பேச ஆரம்பிச்சீங்கல்ல, அப்பவே வந்துட்டேன். யாருக்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? வீட்டுல இருந்து பேசினா நான் கேட்டுருவேனே, இங்க வந்து போன் பேசிட்டு இருக்கிறிய?
ஆமா, உன்கிட்ட இருந்து மறைச்சி நான் என்னத்த மறுமொழி செய்ய போறேன்? வீட்டுல இருக்கிறதுக்கு ஒரே வெக்கையா இருக்கு மறுமொழி. கரண்ட் எப்போ வருவோ தெரியல. அதான் அப்படியே காத்தாட மரத்தடியில வந்து உட்காந்து பேசலான்னு வந்தேன்.
யாருக்கிட்ட பேசுனிய?
எங்க அக்கா கிட்ட தான் மறுமுறை பேசினேன். நம்ம ஸ்னேகா வேற திடீர்னு தலையில குண்டை தூக்கி போட்டுட்டா. எனக்கு ஒரு நாள் திடீர்னு நம்ம வீட்டுக்கு எல்லாரையும் கூட்டிட்டு வந்துட்டான்னா அதான் எங்க அக்கா கதையில லேசா போட்டு வச்சேன். அவட்ட பேசினாலே அவ கண்டுபிடிச்சிருவா அந்த குடும்பம் எப்படி என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் அவ சொல்லிடுவா. அதுக்கு தான் அவ காதுல அப்படியே போட்டு வச்சிருக்கேன். இனிமே என்னைக்கு வராவன்னு சொன்னா போதும், அவ வாரேன்னு சொல்லியிருக்கா. எதுக்கத்தே அவியெல்லாம் நீங்க இருக்கிற பேசுறதுக்கு? நம்ம இப்ப என்ன நிச்சயதார்த்தமா வைக்க போறோம்? நிச்சயதார்த்தத்துக்கெல்லாம் அவியலை கூப்பிட்டுக்கலாம். இப்ப நம்ம சும்மா பேசுறதுக்கு தானே கூப்பிட்டுருக்கோம். அட நீ வேற மறுமுறை, எங்க அக்கா அளவுக்கெல்லாம் என்னாலெல்லாம் பேச முடியாது. அவ வந்து பேசுவா பாரு, அதுக்கப்புறம் உனக்கு தெரியும். இந்த கிழவி பேசதே தாங்க முடியாது. எப்ப பார்த்தாலும் லொட லொடனே பேசிட்டே இருக்கு. இதுல இதை விட திறமையான கிழவி அந்த கிழவியா. அந்த கிழவி வந்து என்ன பாடுபடுத்த போவோ தெரியல. என்ன மறுமொழி அங்க தனியா பேசிட்டு இருக்கா? இல்லத்தே, உண்மையை நினைச்சு பார்த்தேன். உண்மையா? என்ன உண்மை மறுமொழி? அதை விடுங்கத்தே, அது ஒண்ணும் முக்கியம் இல்ல. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து என்னைக்கு வாராவ எதுன்னு உங்களுக்கு தெரியுமாத்தே? நாத்தி ஏதாவது சொன்னாலா உங்கள்ட்ட? இப்பதானே நம்ம கிட்ட அவ சொல்லியிருக்கா, நம்மளும் வர சொல்லியிருக்கோம். இனிமே அவியல்கிட்ட போய் சொல்லி அவைய ஒரு நல்ல நாளா பார்த்து தானே வருவாவ. சரி வரட்டும் மறுமொழி, என்னைக்கு வந்தாலும் பார்த்து பேசிடலாம்.
ஏமோ எண்ணி ரெண்டு பேரையும் வீடு ஃபுல்லா தேடிட்டு இருக்கேன், வீட்டுல ஆளை காணல. ரெண்டு பேரும் இங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறிய?
உன்னைய பத்தி தான் பேசிட்டு இருக்கேன் நாத்து.
என்னது, என்ன பத்தி பேசிட்டு இருக்கிறீங்களா? என்ன பத்தி அப்படி என்ன அண்ணி பேசிட்டு இருக்கிறிய?
திடீர்னு வந்து எங்க தலையில எல்லாம் ஒரு குண்டை தூக்கி போட்டிய, அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். மாப்பிள்ளை வீட்டுக்காரவியல எப்ப கூட்டிட்டு வருவானே அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம்.
ஓ, நீங்க அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறீங்களா? நானும் அதை பத்தி சொல்லிக்கு தான் வந்தேன் இப்போ.
அப்படியா மொழி? ஆமா, எப்ப வராவ?
எம்மோ இன்னைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு பேச வாரேன்னு சொன்னாவமா.
என்னட்டி இது திடுது பண்ணி வாரேன்னு சொன்னாவன்னா உன்ன ரெடி பண்ணட்டாமா? நாளைக்கு காலையில போல வர சொல்ல வேண்டியதானே?
எம்மா அவிய பேசுறதுக்கு தானமா வாராவ, புறவு அவியலுக்கு நம்ம என்ன ரெடி பண்ணணும்? அவிய பாட்டுக்கு வந்து பேசிட்டு போவாவ. இதுல நீ என்ன தெரிந்து ரெடி பண்ண போற?
அட கூறுகட்ட நாத்து, அவிய சும்மா ஒன்னும் நம்மளை பார்த்து பேசிட்டு போக வரல. இந்த வீட்டுல பொண்ணு எடுக்கிறதுக்காண்டி வந்து பேசிட்டு போக வாராவ. அவியலுக்கு என்னெல்லாம் செய்யணும்னு அத்தைக்கு தெரியும். அத்தை தானே வயசுல மூத்தவிய, அவியலுக்கு எல்லாம் தெரியும். அதை தான் ரெடி பண்ணண்டாமான்னு கேட்காவ. உனக்கு அதுல எல்லாம் அனுபவம் பத்தாது, தேவையில்லாம நீ அதுல எல்லாம் ஏன் கேள்வி கேட்டுட்டு இருக்கா?
ஓ அப்படியெல்லாம் இருக்கோ, சரி சரி. அதனால என்ன, சாயங்காலத்துக்கு தான் கொஞ்சம் நேரம் இருக்குல்ல, அதுக்குள்ள ரெடி பண்ணிடலாம்ல.
ஆமாட்டி, நீ சொல்லிட்டு நீ பாட்டு கால் நீட்டிட்டு சோபாலவே உட்காந்துருவா. அதை ரெடி பண்ண ஆளுக்கு தானே கஷ்டம் தெரியும். மறுமலை நீ ஒண்ணு பண்ணு, கடையில இருந்து ஒரு லிட்டர் பாலை வாங்கி வச்சுக்க. அப்படியே ஏதாவது சாப்பிடறதுக்கு பண்டம் ஏதாவது செஞ்சிரு மறுமலை. இப்பவே நீ வேலையை ஆரம்பிச்சாதான் சீக்கிரம் முடியும். ஆ சரிங்க தே, நான் ஏதாவது செஞ்சு வைக்கேன். நாத்து நீயும் சும்மா இல்லாம எனக்கு கூட மாட வந்து பண்டம் செய்யறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணு. அப்பதான் நீயும் கத்துக்க முடியும். இனிமே எல்லாத்தையும் கத்துக்கிட வேண்டியதானே. போற வீட்டுல எல்லாமே தேவைப்படும் உனக்கு, பாத்துக்க.
எண்ணி இதெல்லாம் அவிய ஒன்றும் சாப்பிட மாட்டாவண்ணி, இதெல்லாம் அவியலுக்கு ஒன்றும் செய்யண்டாம்.
அப்படியே நாத்து, ஒருவேளை பீஸா பர்கரு அப்படி இப்படின்னு ஏதோ சாப்பிடுவாங்களோ, அதெல்லாம் வாங்கணும்ல. டவுனுக்குலாம் போகணும். இங்கூடி அந்த கடையெல்லாம் ஒன்றும் கிடையாதே. அப்போ ஒன்று செய்ய, உங்க அண்ணன் ஃபோன் பண்ணி சொல்லி எல்லாத்தையும் வாங்கிட்டு வர சொல்லுங்க.
எண்ணி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அண்ணி, அதெல்லாம் ஒன்றும் சாப்பிட மாட்டாவ அவிய, அதெல்லாம் அவியலுக்கு பிடிக்காது.
வேற என்னதான் டீ பிடிக்கும்? வேற என்னதான் திம்பா அவிய?
எண்ணி நம்ம வீட்டுல பழையது இருக்கா?
என்னது பழையதா?
ஆமா நீ பழையதான், அவிய அந்த கஞ்சி தான் குடிப்பாவ பாத்துடுங்க.
என்னடி சொல்லுங்க, கஞ்சி குடிப்பாவுல கஞ்சி?
ஏம்மா பழைய கஞ்சி தான் உடம்புக்கு நல்லது, அவிய எங்க போனாலும் அந்த கஞ்சி தாம குடிப்பாவ. காபி டீ இதெல்லாம் வேற ஒன்றும் குடிக்க மாட்டாவ.
மறுமுறை இவ சொல்லதை பார்த்தா எனக்கு ஒன்றும் சரிப்பட்டு வர மாதிரி தெரியல. இல்லத்தே, அந்த காலத்துல நீங்க எல்லாம் குடிச்சா பழைய கஞ்சி தான் இந்த காலத்துல உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுகாவ. ஒருவேளை அதனால நல்லா ஹெல்த்தி ஃபுட்டா தான் அவைய சாப்பிடுவா போல. சரிங்க தே, அதுக்கு தகுந்த மாதிரி நான் ரெடி பண்ணி வைக்கேன். நீங்க ஒன்றும் அதை பத்தி கவலைப்படாதுங்க. சரி நாத்து, வா போவோம். அவைகளுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வைப்போம்.
எம்மோ எம்மோ அவிய வந்துட்டாவம்மா.
எட்டி என்னட்டி சொல்லுதா, வந்துட்டாவளா? ஐயோ எனக்கு கையும் ஓடல காலம் ஓடல. மறுமுளை மறுமுளை சீக்கிரம் ஓடி வா, அவிய வந்துட்டாவளாம். இந்த வாரத்தை
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க, வந்து உட்காருங்க. மோளை முன்னாடி நிக்கறல அவரா மாப்பிள? அவரு இல்லம்மா, அவரோட அப்பா, அவரு பின்னாடி வாராரு.
அப்படியா, சரி சரி வரட்டு. எத்தே இவர் தான் மாப்பிள்ளையா?
இவர் இல்ல மருமலை, இவர் மாப்பிள்ளையோட அப்பா, மாப்பிள்ளை பின்னாடி வாராராம்.
அப்படியா தே, சரி சரி வரட்டு வரட்டு. ஏ நாத்து இங்க வாடி, முந்திரி கொட்டை மாதிரி முன்னாடி போய் நிக்காத.
ஆமா மாப்பிள்ளை எங்க? மாப்பிள்ளை வரலையாகும்?
நாங்க முன்னாடி ஆட்டோல வந்தோம், அவன் பின்னாடி பைக்லயே வாரேன்னு சொன்னான். பின்னாடி தான் வந்துட்டு இருந்தான், டிராபிக்ல தான் நின்றுப்பான் போல. ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துருவான்.
ஓ அப்படியா, சரி சரி வரட்டும். சரி மாப்பிள்ளை வரும்போது வரட்டும். மருமலை என்னது இது மச மசனி பாத்துட்டு நிக்கா? போ போய் வந்தவளுக்கு காப்பியை போட்டு கொண்டா, அப்படியே செஞ்சுட்டு இருக்க பலகாரத்தெல்லாம் எடுத்துட்டு வா.
<laughs> எங்களுக்கு காபி பலகாரம்லாம் வேண்டாம், நாங்க காபி பலகாரம்லாம் சாப்பிட மாட்டோம். நாங்க பழைய கஞ்சி தான் குடிப்போம். உங்க மொவா உங்கள்கிட்ட சொல்லலையா?
ஆமா ஆமா சொன்னா சொன்னா நான் தான் மறந்துட்டேன் பாத்துடுங்க. மருமலை அதான் கேட்காவல்ல, கொண்டு வந்து கொடு.
ஆ சரிங்கத்தை எடுத்துட்டு வரேன்.
மோளை நீ ஏன் நின்னுகிட்டே இருக்கா? வா வந்து இங்க உட்காரு. இல்லம்மா நீங்க பேசிட்டு இருங்க, நான் அண்ணிட்ட போய் அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு கஞ்சியை கொண்டு வரேன்.
ஆமா ஆமா அதுவும் சரிதான், போய் கொண்டு வா.
நீங்க இவ்வளவு சீக்கிரம் கல்யாணத்துக்கு சம்மதிப்பேன்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல.
நீங்க கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டேன்னு கேள்விப்பட்ட உடனே அப்படியே பத்து வீட்டுல சாப்பாடை வாங்கி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு.
என்னது பத்து வீட்டுல சாப்பாடு வாங்கி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ட மாதிரி இருக்கா? சரியான பிச்சைக்கார குடும்பமா இருக்கும் போலயே.
என்ன எங்க கிட்ட பேசாம நீங்க அங்க தனியா ஏதோ யோசிச்சுட்டு இருக்கிறிய?
இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆமா இந்த வரதட்சணை எல்லாம் எவ்வளவு எதிர்பார்க்கறிய?
வரதட்சணைலாம் நாங்க ஒன்னும் பெருசா எதிர்பார்க்கல. நீங்க உங்க பொண்ணை தந்தா போதும் எங்களுக்கு.
ஆமா, நான் அவளை எங்க குடிசையில மகாராணி மாதிரி பாத்துக்கிடுவேன்.
என்னது குடிசையா? ஒண்ணுமே எனக்கு பிடிபடலையா. மறுமுளை மறுமுளை சீக்கிரம் ஓடி வா.
என்னாச்சு?
இல்ல ஒன்னும் ஆகல, நீங்க சொல்லுங்க.
எத்தே எதுக்கு கூப்பிட்டிய? நான் வேலை கஞ்சில ரெடி பண்ணிட்டு இருந்தேன்.
மறுமுளை நீ ஒன்னும் ரெடி பண்ணட்டான், நீ என் கூடயே கொஞ்ச நேரம் இரு. இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா என் பொண்ணு தெரியாம ஏதோ பிச்சைக்கார குடும்பத்துல ஏமாந்துட்டான்னு நினைக்கேன்.
என்னத்தை சொல்றிய, பிச்சைக்கார குடும்பமா?
ஆமா மறுமுளை, கொஞ்ச நேரம் நின்னு கவனி இங்கே நடக்குத.
என்ன ரெண்டு பேரும் குசு குசுன்னு உங்களுக்குள்ளே பேசிட்டு இருக்கிறிய?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க சொல்லுங்க.
என்ன எப்ப பார்த்தாலும் நீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்கன்னு சொல்றிய? நீங்க ஏதாவது கேட்டா தானே நாங்க பதில் சொல்ல முடியும். ஒரு ரூபா பிச்சை போடவே ஆயிரம் கேள்வி கேட்க மாதிரிலாம் பேசுறிய.
மறுமுளை கவனிச்சியா? எதை பேசினாலும் பிச்சை எடுக்கிறதா எக்ஸாம்பிளா சொல்லு இந்த பொம்பளை.
ஆமாத்தே விட்டுறாங்க, என்ன நல்லா விசாரிங்க.
ஆமா மாப்பிள்ளை என்ன வேலை பாக்காரு?
மாப்பிள்ள சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல.
ஓ ரயில்வே ஸ்டேஷன்ல மேனேஜரா இருக்காரா? பரவாயில்லையே, மாப்பிள்ளை நல்ல வேலையில தான் இருக்காரு. என்னங்க நம்ம பையன் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல பிச்சை எடுத்துட்டுல இருக்கான், இது என்னடான்னா மேனேஜரா இருக்கானு கேட்காவ?
சரி அப்படியே இருக்கட்டும், அவனுக்கும் கொஞ்சம் மதிப்பா இருக்கும்ல. ஆமா ஆமா, ரயில்வே ஸ்டேஷன்ல மேனேஜரா தான் இருக்கான் என் பையன்.
அப்பா, அம்மா.
லே மோனே, வந்துட்டியா? ஏம்பல எங்க பின்னாடியே தானே வந்துட்டு இருந்தா, எதுக்கு இவ்வளவு நேரம் உனக்கு?
ஒன்னும் இல்லாம வர வழியில ஒரு சின்ன வேலை இருந்து அதான் முடிச்சிட்டு வர லேட் ஆயிடுச்சு.
இன்னைக்கு பொண்ணு பார்க்க போறேன்னு தெரியும்ல, வேலையெல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு வர வேண்டியதானே நேரம்.
சரி சரி, அதான் வந்துட்டேன்ல, சத்தம் போடாங்க.
<laughs> மாப்பிள்ளை எங்கன்னு கேட்டீங்கல்ல, இவன் தான் என் பையன்.
எத்தே, மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு கொஞ்சம் சுமாரா தான் இருக்கான். என்ன பண்ணது மறுமுறை? என் மோளுக்கு இவனை தானே பிடிச்சிருக்குன்னு சொல்லா. மாப்பிள்ளை ஏன் அங்கேயே இருக்கிறிய? வாங்க வந்து உட்காருங்க. ஆமா, எதுக்கு இவ்வளவு நேரம்?
ஒன்னும் இல்ல, வர வழியில எங்க சங்க தலைவரை பார்த்தேன், அவர் கூட பேசிட்டு இருந்தேன், அதான் வரைக்கும் நேரம் ஆயிடுச்சு.
சங்க தலைவரா? ஆமா, நீங்க எந்த சங்கத்துல இருக்கிறிய?
அதுவா, அகில உலக பிச்சைக்காரர்கள் சங்கம். எங்க அம்மாவும் அப்பாவும் அதுல உறுப்பினரா இருக்காங்க. சொல்லலையா உங்கள்ட்ட?